நடிகை நயன்தாராவோட ஃபோக்கஸ் எல்லாமே இப்போ பாலிவுட் நோக்கி திரும்பி இருக்கு. இங்கே வந்து தனக்கு ஒரு தனி ரூட் எடுத்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு அப்படியே லைஃப்பில் செட்டில் ஆனாங்க. இயக்குனர் விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணி ரெண்டு பசங்களுக்கும் தாயானதுக்கு பிறகு அவங்களோட ஒரு அப்ரோச்சே வந்து அடுத்த லெவலில் நோக்கி போயிடுச்சு. ஏன்னா பல பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதை தாண்டி வந்து நம்ம அட்லி டைரக்ஷனில் ஷாருக் கானோட சேர்ந்து ஜவான் படத்தில் பாலிவுட்டில் அறிமுகமானாங்க. அந்த படம் வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி பாலிவுட்டில் வந்து நயன்தாராவுக்கு ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட எண்ணங்கள் பூரா பாலிவுட் படங்களை நோக்கியே நகர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்து விமன் சென்ட்ரிக்கோட ஒரு நல்ல கதையம்சம் உள்ள படங்களாக இருந்தால் மட்டும்தான் பிக் பண்ணுறாங்க. வழக்கம் போல் ஹீரோவோட வந்து டுவேட் பாடுற மாதிரியான படங்கள்லாம் பக்கத்தில் வராதிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி வந்து பாலிவுட்லேயே அடிக்கடி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, அங்கே நடக்கிற தொழிலதிபர்களோட ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது அப்படின்னு போயிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக வந்து நம்ம அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டில் நடந்த அந்த ஒரு பூஜைக்கு கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஜவான் படத்தினுடைய ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்து அதில் கலந்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இப்போ நேற்று முன்தினம் வந்து பாம்பேல வந்து ஒரு மிகப்பெரிய விழா நடந்தது. ஜி கியூ தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன். அது ஒரு கௌரவமிக்க இந்தியருக்கான விருது கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா கலந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நயன்தாராவை அப்படி ஒரு ஆடையில நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து கொஞ்சம் பிகினியோட வரைக்கும் போட்டு நடித்தாங்க. அதுக்கப்புறம் டோட்டலாக சுவிட்ச் ஓவர் ஆகி அவங்களுக்கான ரூட்டே மாற்றிட்டாங்க. ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படு கவர்ச்சியான கிளாமரான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் போட்டு சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அதை பார்க்குறப்ப இளைஞர்கள்லாம் நம்ம நயன்தாரா இது அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதாவது ஒரு பாலிவுட்டு வாய்ப்புக்காக தன்னுடைய காஸ்டியூம்லேருந்து ரொம்ப தாராளமாக சலுகை காட்டி நடந்துட்டு இருக்காங்க. அதை ஒரு சைடாக தான் இப்போ அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் அவங்க கலந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நயன்தாரா இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா, அந்த பக்கம் சமந்தா. அதாவது சமந்தா வந்து நடுவில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு படங்களை நடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து க்யூர் ஆகி அமெரிக்காவில் போய் ஓய்வெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு இப்போ வந்தாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் அடுத்த ரவுண்டு ரொம்பவே பயங்கரமாக இருக்காங்க. அவங்களுமே எப்போதும் ரொம்ப கிளாமர் ஆக்ட் பண்ணவே மாட்டாங்க. அதுவும் திருமணத்துக்கு அப்புறம் வந்து நாக சைத்தன்யா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலிக்கு போனதுனால ரொம்பவே அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடுறது இல்லைங்கிற முடிவில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நாக சைத்தன்யா விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஒரு அவங்களுக்கு ஒரு மைஸ்டீனியா இஷ்யூஸ் ஜாஸ்தியாச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கணுங்கிற பிளான் பண்ணி எங்கே நமக்கோட போட்டியார் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்காங்க.
சிட்டாடல் வெப் டூ வெப் சீரிஸாக இருக்கட்டும், அப்புறம் இப்போ ஹிந்தியில் கமிட்டாக இருக்க ஒரு படம், தெலுங்குல கமிட் ஆகிருக்க ஒரு படம் அப்படிங்கிற ரொம்ப இறங்கி அடிக்கிறாங்க. அந்த லெவலில் அவங்களும் ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு குட்டி கவுன் மாதிரி ஒன்று போட்டுட்டு பயங்கரமாக அங்கே இருந்த பாலிவுட் இளைஞர்கள்லாம் கிறங்கடிச்சிருக்காங்க. ஸோ சமந்தாவா இவ்வளவு பயங்கரமாக கவர்ச்சி காட்டுறது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த ஆடை இருந்தது. ஸோ ரெண்டு பேருமே ஆடை விஷயத்தில் தாராளமாக இறங்கி இருக்கிறது மும்பை மார்க்கெட்டை எல்லாம் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருமே வந்து மும்பை மார்க்கெட்டை ஒரு பெரிய ஃபோக்கஸ் பண்ணி காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதற்காக இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒரு உடை அணிந்து நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கிறது மிகப்பெரிய சோஷியல் மீடியாவில் ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப வைரலாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. விரைவில் இன்னும் ஒரு லெவலில் இறங்குறதுக்கும் தயாராக இருப்பாங்க. இதற்கிடையே வந்து ஏன்னா ஜோதிகா இப்போ வந்து அங்கே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஹிந்தி படங்கள் நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்காக பயங்கரமாக ஃபிட்னஸ்லாம் பண்ணி உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்காங்க. அதனால மார்க்கெட்டை ஜோதிகா பிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் முந்திக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும் இந்த ஃபோட்டோஸ் பார்க்குறப்ப. நன்றி.